அண்ணா, உங்க அண்ணி இறந்துட்டதா கேள்விப்பட்டேன். இப்போ உங்க அண்ணன் எப்படிண்ணா இருக்காரு? பரவாயில்லையா?
அவன் இன்னமும் அப்படியே தான்டா இருக்கான். தினமும் குடிச்சு குடிச்சு அவனை மட்டும் கஷ்டப்படுத்திக்கிறது இல்லாமல் எங்கள் அப்பா அம்மா என்ன எல்லாரையும் கஷ்டப்படுத்துறான்டா. தினமும் குடிச்சு குடிச்சு உடம்ப தான் கெடுத்துக்கிறான்.
டேய் யோகா, நான் வர சொன்னேன்னு நாளைக்கு உங்கள் அண்ணன் ஆஃபீஸுக்கு வர சொல்லு.
ஆ சரிங்கண்ணே. அண்ணே, என் அண்ணன் வந்திருக்கானே.
ம் ம் டேய், எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க போற? கொஞ்சம் கடைக்கு வந்து அப்படி இப்படின்னு வேலை செய், அப்போ தானே அதுலேருந்து வெளியே வர முடியும்.
இல்லைண்ணே, அதுலேருந்து என்னால் வெளியே வரவே முடியலண்ணே. அவள் இல்லாத இந்த உலகத்தில் எனக்கு வாழவே பிடிக்கலண்ணே. என்னை அப்படியே விட்டுருங்கண்ணே, நான் அப்படியே அவகிட்ட போயிடுறேண்ணே.
<laughs> மரணம்னு சொல்றது எவ்வளோ சாதாரணமாக போச்சுல்ல. சரி, நீ சாகுறேன் சாகுறேன்னு சொல்றியே, எனக்காக ஒரு உதவி பண்றியா?
என்னால் உங்களுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியும்
உன்னால முடியும்டா.
சொல்லுங்கண்ணே. போகிறதுக்கு முன்னாடி நான் பண்ணிட்டு போயிடுறேன்.
பசி போயிடுச்சுன்னு மிச்சம் இருக்கிற சாப்பாடை கீழே கொட்டுறதை விட அதை பசியா இருக்கிற இன்னொரு ஜீவன் கிட்ட கொடுத்தா அந்த ஜீவன் ரொம்ப சந்தோஷப்படும்ல.
புரியலண்ணே.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருக்கு, அப்பா அம்மா கிடையாது, வாய் பேசவும் வராது. அதனாலே அந்த பொண்ணுக்கு இப்போ வரைக்கும் கல்யாணம் நடக்கல. செத்து போறேன் செத்து போறேன்னு உன் வாழ்க்கையை நீயே அழிச்சிக்காம வாழ்க்கையே இல்லாத ஒரு பொண்ணுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலாம்ல.
அண்ணே, என்னென்ன சொல்கிறீங்க?
இதை நான் உனக்காகவோ இல்லை அந்த பொண்ணுக்காகவோ சொல்லலை, உங்க ரெண்டு பேருக்காகவும் தான் சொல்றேன். நான் கட்டாயம்லாம் படுத்தலடா, நீயே கொஞ்சம் யோசிச்சு பார்.